அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். சில உயிரினங்கள் வீட்டுக்கு வருவதன் மூலம் அந்த உயிரினங்கள் மூலமாக தெய்வீக சக்தி, நல்ல ஒரு முன்னேற்றம், அதிர்ஷ்டம் அந்த வீட்டுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லியிருக்கு. நீங்கள் முருகனுடைய தீவிர பக்தனாக இருக்கீங்க அப்படின்னா குறிப்பிட்ட சில விஷயங்கள், உயிரினங்கள் உங்கள் வீட்டுக்கு வருவதன் மூலம் அந்த முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதம், அந்த முருகப்பெருமானுடைய சக்தி உங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்னு அர்த்தம். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. வீடியோ ரொம்பவும் சுவாரஸ்யமாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். இறைவன் மீது இருக்கக்கூடிய பக்தி ஒரு சிலருக்கு மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இறைவன் மீது இருக்கக்கூடிய பக்தி அது மூட நம்பிக்கை அல்ல. அது ஒரு புனிதமான ஆத்மாத்மான இறைவன் மீது இருக்கக்கூடிய ஒரு பிணைப்பு. நாம் ஒரு விஷயத்தை ஆழ் மனசுலேருந்து ஆத்மாத்மாக நம்ம அணுகும்போது அந்த விஷயத்துக்கு நாம் அறிவியல் ரீதியாக நிரூபித்து காட்டணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. அதுபோல தான் இறைவன் மீது பக்தி இருக்கிறவங்களுக்கு இறைவனால் ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான விஷயங்கள், அனுபவங்கள் அனைத்தும் பார்த்திங்கன்னா ரொம்பவும் பூரிப்பாக இருக்கும், ரொம்பவும் அதிசயமாக இருக்கும். இந்த உலகத்தில் கலியுக கடவுள் அப்படின்னு முருகப்பெருமானை சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா அந்த அளவுக்கு உண்மையாக ஆத்மாத்மாக அந்த கடவுள் நம்மிடம் பேசுவது போல, நம்மிடம் வாழ்வது போல, இருப்பது போலவே ஒரு உணர்வு ஏற்படும். அதனால தான் முருகப்பெருமானை கலியுக கடவுள் அப்படின்னு எல்லோரும் சொல்கிறோம். மேலும் பல்வேறு விதமான சிறப்பான காரணங்களும் உண்டு. இந்த முருகப்பெருமானுடைய அருளும் ஆசியும் உங்களிடமும் உங்கள் வீட்டிலும் இருக்குது அப்படின்னு சில விஷயங்கள் வைத்து நீங்கள் பரிபூர்ணமாக உணரலாம். முருகனுக்கு மிகவும் உகந்த ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா விபூதி அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் சந்தனமும் பன்னீரும் முருகப்பெருமானுக்கு மிக உகந்ததாக சொல்லப்படுது. உங்கள் வீட்டில் பல்வேறு விதமான வாசனைகள் வரும். ஆனால் நல்லா கூர்ந்து நல்லா கவனமாக அந்த வாசனையை உணர்ந்து பார்க்கும்போது பன்னீரும் சந்தனமும் விபூதி வாசனமும் வந்துச்சு அப்படின்னா, விபூதி என்பது சாம்பல், அந்த விபூதியில் சில விஷயங்கள் கலப்பாங்க, மூலிகை பொருட்கள், ஜவ்வாது இதெல்லாம் கலப்பாங்க. அதுபோல் கலந்த ஒரு விபூதியால் வாசனை உங்களுக்கு வருது அப்படின்னா அந்த முருகப்பெருமானுடைய அருளும் ஆசீர்வாதமும் உங்களுக்கும் உங்கள் வீட்டிற்கும் நிறைந்திருக்கு அப்படின்னு அர்த்தம். பொதுவாகவே ஒரு இடத்துல நல்ல நறுமணம் தரக்கூடிய பொருட்கள், நல்ல மங்களகரமான பொருட்களிலிருந்து வரக்கூடிய நறுமணம், இவை அனைத்தும் பார்த்திங்கன்னா அந்த வீட்டிற்கு நேர்மறையான ஆற்றலையும் தெய்வீக சக்தியும் அதிகரிக்கும். துர்நாற்றம் வீசக்கூடிய இடத்தில் துரதிருஷ்டம் நிறைந்திருக்கும், லட்சுமி கடாட்சம் இல்லாமல் இருக்கும். அதுவே நல்ல ஒரு நறுமணமும் மங்களகரமான வாசம் நிறைந்திருக்கக்கூடிய இடத்தில் லக்ஷ்மி கடாட்சமும் ஐஸ்வர்யமும் நிறைந்திருக்கும். உங்களுடைய இஷ்ட தெய்வமான அந்த தெய்வத்தினுடைய சக்தியும் நிறைந்திருக்கும். மேலும் நீங்கள் முருகப்பெருமானுடைய தீவிர பக்தர். நீங்கள் எந்த ஒரு நல்ல விஷயம் செய்வதாக இருந்தாலும் முருகருடைய கோவிலுக்கு சென்று அவரிடம் வணங்கி ஆசி பெற்ற பிறகு தான் நீங்கள் தொடங்குவீங்க. நீங்கள் எந்த ஒரு விஷயம் செய்வதாக இருந்தாலும் சரி, முருகப்பெருமானை மனதார நினைத்த பிறகு தான் செய்வீங்க. அந்த அளவுக்கு முருகனுடைய தீவிர பக்தனாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா, குறிப்பிட்ட சில நாட்களில் முருகப்பெருமானுடைய அம்சமான சில விஷயங்கள் உங்கள் கனவிலோ அல்லது குறிப்பிட்ட ஒரு வகையிலோ உங்களுக்கு கண்ணுக்கு தென்படும். செவ்வாய்க்கிழமை, சஷ்டி திதி, கிருத்திகை, விசாகம் இதுபோல் முருகனுடைய அம்சம் பெற்ற நாட்களில் கனவின் வழியாகவோ அல்லது சில வேறுபட்ட சில வழிகள் மூலமாகவோ முருகனுடைய அம்சமாக கருதப்படக்கூடிய வேல், மயில், சேவல், முருகனுடைய உருவம், முருகனுடைய சித்தர்கள் இவங்க உங்கள் கனவுல வராங்க அப்படின்னா இவர்கள் மூலமாக முருகப்பெருமான் என்ன சொல்ல வர்றாருன்னா, அவருடைய அருளும் ஆசியும் என்றென்றும் உங்களுக்கு உறுதுணையாக இருக்குது. மேலும் முருகப்பெருமானே உங்களுக்கு துணையாக இருக்கிறார். மேலும் நீங்கள் ரொம்பவும் சவாலான கஷ்டமான ஒரு வேலையை செய்ய போகிறீங்க, இந்த வேலையை எப்படா முடிக்கிறது அப்படின்னு நீங்கள் பயந்துட்டு இருக்கீங்க அப்படின்னா, யாமிருக்க பயமேன் என்று சொல்கும் வகையில் கலியுக கடவுளான முருகப்பெருமான் உங்களுக்கு துணையாக இருக்கிறார் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் தான் இதுபோல் அறிகுறிகள் அனைத்தும் இதுபோல் விசேஷமான நாட்களில், அதுவும் முருகப்பெருமானுக்கே விசேஷமான நாட்களில் முருகப்பெருமான் உங்களுக்கு காட்சியளிக்கிறார். ஒரு சிலருக்கெல்லாம் திருமணம் தடை இருக்கும், நீண்ட காலமாக திருமணம் நடைபெறாமல் இருக்கும். இதே போல தான் குழந்தை பாக்கியமும், அதே போல தான் வேலையும். முருகனுடைய கோவிலுக்கு சென்று அவங்களுடைய நீண்ட நாளுடைய வேண்டுதலான திருமணம், குழந்தை பாக்கியம், வேலை இதெல்லாம் வேண்டிகிட்டு இருப்பாங்க. அவங்க முருகனுடைய உண்மையான பக்தர், தீவிர பக்தர் அப்படின்னா இவை அனைத்தும் உடனடியாக நிறைவேறும். அதே சமயம் அவருடைய ஆசீர்வாதத்தால் நிறைவேறுது அப்படின்னா எப்போ நிறைவேறும் தெரியுமா? அவங்களுடைய திருமணம் கைகூடும் போது அந்த வரன் முருகனுடைய நட்சத்திரம், முருகனுடைய பேரம்சம் கொண்ட, முருகனுடைய அம்சம் கொண்ட ஒரு வரனாக அவங்களுக்கு திருமணம் கை கூடிச்சு அப்படின்னா முருகனுடைய ஆசீர்வாதத்தால் தான் அந்த திருமணம் நடந்துச்சு அப்படின்னு அர்த்தம். நீண்ட காலமாக உங்களுக்கு குழந்தை இல்லைங்க, முருகனுடைய கோவிலுக்கு சென்ற பிறகு தான் உங்களுக்கு குழந்தை பிறக்குது அப்படின்னா முருகனே உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணி அந்த குழந்தை பிறக்குதுன்னா அந்த குழந்தை முருகனுடைய விசேஷமான செவ்வாய், சஷ்டி, கிருத்திகை, விசாக நட்சத்திரம் இது போல விசேஷமான தினங்களில் பிறக்கும். அப்படி இல்லையா முருகனுடைய நட்சத்திரமான அந்த நட்சத்திரத்திலே பிறக்கும். அப்படி பிறக்கக்கூடிய குழந்தை பார்த்தீங்கன்னா முருகனுடைய ஆசீர்வாதத்தால் பிறந்தது அப்படின்னு சொல்லலாம். நீண்ட காலமாக உங்களுக்கு பொருளாதார பிரச்சனையில் வேலை இல்லாமல் இருக்கிறீங்க, உங்களுக்கு வேலை கிடைக்குது அப்படின்னா நீங்கள் வேலைக்கு செய்ய போகிற இடம் அந்த ஊர் வந்து பார்த்திங்கன்னா முருகனுடைய கோவில் இருக்கும். அதுவும் ரொம்ப விசேஷமான ரொம்பவும் பிரபலமான ஒரு கோவிலாக இருக்கும் அந்த ஊர். அந்த இடத்தில் உங்களுக்கு வேலை கிடைக்கும். என்னுடைய மகன், என்னுடைய பிள்ளை என்னுடைய பார்வையிலே இருக்கணும் அப்படின்னு தான் மிகவும் சக்தி வாய்ந்த மிகவும் பிரபலமான இடத்திலே உங்களுக்கு வேலை தருவார். அந்த அளவுக்கு சக்தியும் அருளும் முருகனுடைய பக்தர்களுக்கு கிடைக்கும். குறிப்பிட்ட சில உயிரினங்களான முருகனுடைய அம்சம் பெற்ற இந்த உயிரினங்கள் வீட்டுக்கு வருவதன் மூலம் முருகப்பெருமானுடைய அருளும் ஆசியும் முருகனே உங்கள் வீட்டுக்கு வருவதற்குரிய ஒரு அறிகுறியாக கருதப்படுது. முருகப்பெருமானுடைய வாகனம் மயில். இந்த மயில் பெரும்பாலும் எல்லோருடைய வீடுகளுக்கும் வராது. ஆனால் முருகனுடைய அருளும் ஆசியும் யார் ஒருக்கு அதீதமாக தேவைப்படுதோ அவங்களுக்கு நிச்சயமாக மயில் மூலமாக முருகன் தன்னுடைய ஆசீர்வாதத்தை அங்கே வழங்குறார் அப்படின்னு அவங்களுக்கு நம்பிக்கை தர வகையில் அந்த மயில் அங்கே அனுப்புவார். உங்கள் வீட்டுக்கு மயில் வந்துச்சு அப்படின்னா உங்கள் வீட்டில் முருகனுடைய அருளும் ஆசியும் நிறைவாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதே போல் முருகனுடைய அம்சமாக சொல்லக்கூடிய சேவல், நீங்கள் சேவல் வளர்க்குறீங்க அப்படின்னா அது பிரச்சனை இல்லைங்க. ஆனால் உங்கள் வீட்டில் சேவலே வளர்க்கலை, அப்படி இருக்கும்போது உங்கள் வீட்டுக்கு சேவல் வருது அப்படின்னா உங்கள் வீட்டில் முருகப்பெருமானுடைய அருளும் ஆசியும் நிறைவாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். இதுபோல் விசேஷம் வாய்ந்த உயிரினங்கள் உங்கள் வீட்டுக்கு வருவதன் மூலம் முருகப்பெருமானுடைய அருளும் ஆசியும் உங்கள் வீட்டில் நிறைந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு சிலர் வீட்டிலலாம் பசுமாடு வளர்க்க மாட்டாங்க. ஆனால் அந்த வீட்டு வாசப்படிக்கு உணவுக்காகவும் தாகத்திற்கு தண்ணீருக்காகவும் பசுமாடு வரும். அவ்வாறு உங்கள் வீட்டிற்கு பசுமாடு வருது அப்படின்னா அது பசி ஆறுவதற்கும் தாகம் தீர்வதற்கும் உணவையும் தண்ணியும் நீங்கள் தானமாக கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்திருக்கும். பசுமாடு என்பது மும்மூர்த்திகளும் லக்ஷ்மி, சரஸ்வதி, பராசக்தி அப்படின்று மூன்று தேவிகளும் தேவர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் அனைத்து விதமான சித்தர்களும் வாழக்கூடிய அற்புதமான சக்தி பெற்ற காமதேனுவாகவே கருதப்படுது. அந்த பசு உங்கள் வீட்டுக்கு வருது அப்படின்னா தெய்வத்துடைய சக்தி, இறை சக்தி, நேர்மறையான ஆற்றல் உங்கள் வீட்டில் நிறைந்திருக்கு அப்படின்னு அர்த்தம். பிரச்சனை இல்லாத வீடே கிடையாதுங்க. ஆனால் ஒரு சிலருக்கு மட்டும்தான் தெய்வமே வந்து அந்த பிரச்சனையை தீர்க்கும் வகையில் அருள் புரியும். அவ்வாறு தெய்வமே உங்கள் வீட்டுக்கு வந்து அந்த பிரச்சனையை தீர்க்க போகுது அப்படின்னா இதுபோல் சில புனிதமான உயிரினங்கள் உங்கள் வீட்டுக்கு அனுப்பி அதன் மூலம் அந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியே வர போகிறீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறிகுறியாக நீங்கள் கருதணும். பெரும்பாலுமான முருகர் பக்தர்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு முருகனுடைய பேர் கொண்ட நபர்கள் அல்லது முருகனுடைய நட்சத்திரம் கொண்ட நபர்கள் மூலமாகவே அதீதமாக அந்த பிரச்சனையிலிருந்து வெளிவருவதற்கான ஒரு வழி கிடைக்கும். அந்த அளவுக்கு முருகர் தன்னுடைய பக்தர்களை எந்த நிலையிலும் எந்த கஷ்டத்திலும் கைவிடுவதே கிடையாது. அதனால்தான் முருகப்பெருமானே கலியுக கடவுள் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மறக்காமல் எல்லோரும் ஓ முருகா போற்றி அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.